ஒன்னே கொடுக்க மாட்டாங்க, அப்புறம் எப்படின்னா வீடு கொடுப்பாங்க? படிக்காதவங்க எல்லாம் கெட்ட பழக்கம் இருக்கு அப்படின்றாங்க ஆட்டோக்காரன். எல்லாம் படிச்சவனும் ஆட்டோ தான் ஓட்டிட்டு இருக்கான். நாங்களாம் வந்து படிச்சுட்டு தான் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கோம். ஆனா பொண்ணுங்களாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. கேட்டா என்னன்னா இப்போ எல்லா கெட்ட பழக்கம் இருக்கும் அவங்களுக்கு, ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு எல்லாரும் குடிப்பாங்க, கஞ்சா அடிப்பாங்க, அப்படிலாம் இருக்கும் அப்படின்னாங்க. அதாவது இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, இப்போ நல்லா தான் வச்சுட்டு இருக்கேன். நான்லாம் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன். லவ் பண்றப்ப எங்க வீட்டில் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அவங்க வீட்டில் பயங்கர எதிர்ப்பு பண்ணாங்க. கார் ஓட்டிக்கிறாருன்னா கூட பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் என்ன கேட்டாங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறாரா கேள், கண்ட்ராக்டா இருந்தா கூட கவர்மெண்ட்ல இருந்தா கொடுக்குறேன்னாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோ ஓட்டுறேன்னு உடனே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் போராடி கிராடி கல்யாணம் பண்ணி இப்போ ஐயோ ஆட்டோ ஓட்டினாலும் பரவாயில்ல நல்லா பாத்துக்கிறாப்புல அப்படின்றாங்க.
இன்றைய காலகட்டத்தில் ஆட்டுக்கார ஆட்டோக்காரங்களுக்கு பொண்ணு கொடுக்காங்களா, வீடு கொடுக்காங்களா?
பொண்ணும் கொடுக்க மாட்டாங்க, வீடும் கொடுக்க மாட்டாங்க. ஆட்டோக்காரனாலே அவங்களுக்கு என்னன்னு தெரியல. அந்த வீடு வச்சுக்கிறவங்களுக்கு வீ வீடு இல்லைன்றாங்க. நாங்கள் வே இப்போ வீடு போய் பார்க்கணுன்னு சொன்னால் வேற எதனா சொல்லி பொய் சொல்லி தான் நாங்கள் போய் வீடு இப்போ விட்றாங்க. இப்போ வாடகைக்கே வீடு கொடுக்க மாட்றாங்க.
வாடகைக்கே கொடுக்க மாட்டாங்க.
அதே மாதிரி பொண்ணு இப்போ ஆட்டோ ஓட்டுறாங்கன்னு சொல்லி சொன்னால் பொண்ணு இல்லைங்க, நாங்கள் பொண்ணு வேற வேற ஒருத்தர் வந்து கேட்டு போய்க்கிறான்னு கூட சொல்கிறாங்க. அது மாதிரி ஆட்டோக்காரனாலே அவங்களுக்கு என்னன்னு தெரில, அது மாதிரி பேசுகிறாங்க.
அவரோட சின்ன பொண்ணு, அவங்க சின்ன மாப்பிள்ளை வந்து ஐடிஐ தான் வேலை பார்க்கறாப்புல. ஆனா பார்ட் டைம் ஆட்டோ ஓட்டுறாரு.
ஆ ஆ
அந்தாலும் அவருக்கு பொண்ணு கொடுத்துருக்காரு. ஏன் நம்மள தொழில இருக்கிறதுனால அவரு தெரிஞ்சு பொண்ணு கொடுத்துருக்காரு.
ஆ
ஏன்னா அவங்க அவர் சின்ன மாப்பிள்ளை படிச்சுட்டு இருந்தாரு, வேலை இல்லை. வேலை இல்லாத டைம்ல ஆட்டோ ஓட்டியிருந்தாரு, கொடுத்தாரு. கொடுத்த பிறகு இப்போ ஐடியில் வேலை போயிட்டாரு. ஐடிக்கு வேலையும் போயிட்டு சாயங்காலத்துல வந்து ஆட்டோ ஓட்டுறாரு. இப்போ அவரோட ஆட்டோ ஓட்டுற ஃபீலிங் தெரிஞ்சு தானே அவரு பொண்ணு கொடுக்குறாரு.
ஆமாண்ணே.
இப்போ ஒரு வீடு வாடகைக்கு போறேன்னு வச்சுக்கண்ணா, ஆட்டோ ஓட்டுனா ஐயோ உங்களுக்கு இல்லைப்பா, ஏன்னா நீங்கள் ஆட்டோ ஓடுறதுக்கு சண்டை போடுவீங்க, அப்புறம் எங்களாண்டே சண்டை வரும், உங்களுக்கு ஒன்றுனா உங்கள் சங்கத்துலேருந்து எல்லாரும் கும்பலாக வந்துருவீங்க வீட்டாண்ட அப்படின்னு வாடகைக்கே கொடுக்க மாட்றாங்க. நான் அதெல்லாம் நாங்கள் வேற வேலை செய்கிறோம் போகிறோன்ட்டு தான் வாடகைக்கே வீடு எடுக்கிறதா இருக்குது. ஆனால் போகிறப்ப ஆட்டோ வேற எங்கன்னா விட்டு தான் போகிறோம், பக்கத்து தெருவில் விட்டு போகிறதா இருக்குது. ஆட்டோ ஓட்டுறலாம் யாரும் கேவலமா இல்லைண்ணா, எங்களோட பொழப்பு அதான். யாரும் நாங்கள் ஏமாற்றி சம்பாதிக்கல, திருடி சம்பாதிக்கல. அண்ணா எங்க இன்னைக்கு உழைச்சோம், இன்னைக்கு எங்களுக்கு சம்பளம். இன்னைக்கு உழைக்கலையா காசு இல்லை.
உங்களோட கருத்து மக்களுக்கு தேவையான கருத்து.
ஆமாம், இன்னைக்கு யாரு நாங்கள் போகிறவன அடிச்சு ஏற்றுறதுலாம் கிடையாது. நம்ம வந்தால் நியாயமான ரேட்டு போவோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், நல்லா இருக்கிறோம்.
ஆ
ஆட்டோ ஓட்டுறதுல யாரும் கேவலமெல்லாம் நினைக்காதீங்கண்ணா. எல்லாம் அதுவும் ஒரு தொழில் தான். உப்பு எடுக்கிறோம் கேவலமாக நினச்சா நீ சன்னியாக நாறிடும்.
ஆமா.
அது ஒரு தொழில், அவனுக்கு தேவை அந்த ஒரு வேலை, எங்களுக்கு தேவை இது எங்களோட வேலை, அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு வேலை. ஆனால் ஆட்டோ ஓட்டுறவங்க யாரும் கேவலமாக பார்க்காதீங்க. எல்லாம் இன்னைக்கு படித்தவன் தான் பாதி பேர் ஆட்டோ ஓட்டுறான். என்னன்னா வருமானம், இப்போ ஒரு ஐடி கம்பெனிக்கு போகிறான்னா கூட ஒரு லோன் எடுத்துட்டு இஎம்ஐ அது இதுன்னு போவோம்.
வேலை இல்லை.
இது ஒரு இப்போ பத்தாயிரம் ரூபாய் கட்டினாலும் உனக்கு ஒரு ஆட்டோ. இன்னைக்கு சப்போஸ் நீ வெண்டி வண்டியை வெளியே எடுத்துட்டு போயிட்டு இப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம். ஓலா ஊபர் இல்லைன்னா கூட போகிறவங்க கை போட்டு ஒரு ஐம்பது ரூபாமா, ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு ஒரு ஐநூறுரூவா ஓட்டு.
உன் வீட்டில் அரிசி இல்லை, பருப்பு இல்லை, ஒலை வை இதை வந்துடுறேன் அப்படின்ட்டு ஆட்டோ எடுத்துன்னு ஒரு சவாரி போயிட்டு வந்தால் கூட நாற்பது ரூபா ஊற்றி ஒரு கிலோ அரிசி வாங்கி போய் கொதிக்க வச்சு குடிச்சலாம். ஆனால் IT company போனால் நீ என்ன பண்ணுவ? யாராண்டா கேட்ப? ஏம்பா எங்கள் வீட்டில் அரிசி இல்லை, சம்பளம் கொடு நான் வாங்கி போட்டுறேன்னு சொல்ல முடியும். ஆட்டோ ஓட்டுறதுலாம் அப்படி இல்லை. நான் டிரைவரை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி ஆட்டோ தான் நூற்றி எட்டு மாதிரி. பிரசவத்துக்கு எதுக்கானாலும் சந்து பொந்துலாம் வளைச்சி வளைச்சி போகுது. ஆனால் ஆட்டோ ஓட்டுறதுலாம் பெனிஃபிட் தான், எங்களுக்கு கஷ்டம் கிடையாது.
ஆ
நல்லா சம்பாதிக்கிறோம். இந்த நான் கல்யாணம் பண்ணி ஒன்றரை வருஷம் ஆகுது, இன்னி வரைக்கும் அவன் பொண்டாட்டியை நல்லா தான் வச்சுன்னுக்கிறேன். தேவையான வருமானம் வரும். இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்னா ஒரு நாள் ஐநூறுரூவா கிடைக்கும், ஒரு நாள் ஆயிரம் ரூபாயும் கிடைக்கும். கிடைக்கிற அன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறோம். என்ன நம்மளுக்குன்னா குடிக்க பழக்கம் கிடையாது, அந்த பழக்கம் கெட்ட பழக்கம் இல்லை. சம்பாரிச்சு வீடு கட்டணும்னு இருக்கிறான், ஆனா ஆட்டோ சம்பாரிச்சு அழிஞ்சவனும் இருக்கிறான்.
ஆ
ஆனா அது என்னன்னா குடி, பொண்ணு, கஞ்சா இதெல்லாம் போனா அழிச்சிரும். நீ சம்பாரிச்சு நியாயமா இருந்தா நியாயமா வந்துன்னே போகலாம்.
வளர்ச்சி வெற்றியின் அடையாளம்.
கண்டிப்பாண்ணா யாரும் இப்போ எந்த தொழில் செஞ்சாலும் அது நேர்மையா இருந்தா கண்டிப்பா மேலே தூக்கி கொடுத்துக்கினே போவோம். ஆனா அதை மதிக்கலைன்னா அது நம்மளை கீழே இறக்கிடும்.
உங்களோட கருத்து எல்லாருக்கும் ரொம்ப தேவையான கருத்து.
ஆமாண்ணா, ஆட்டோ எந்த தொழில் செஞ்சாலும் சரிதான். இப்போ நான் லாரி ஓட்டின்னு இருந்தேன். லாரி ஓட்டிட்டு இப்போ எனக்கு அந்த பெனிஃபிட் இல்லை, எனக்கு அடிபட்டுச்சு. அதனால நான் திருப்பி இப்போ ஆட்டோ கார் ஓட்டினேன். கார் ஓட்டுறதுல பெனிஃபிட் இல்லை, ஆட்டோ ஓட்டுறேன், எனக்கு இதில் பெனிஃபிட்டு. இப்போ நேற்று எங்கள் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஒரு ஐநூறுரூவா தேவைப்படுது. நான் யாருன்னு கேட்க முடியாது. நான் காலைல எடுத்தேன் வண்டி ஓட்டினா ஐநூறுரூவா எடுத்து போய் ரெண்டரை மணிலாம் என் ஒய்ஃப் ஹாஸ்பிட்டலுக்கு போய் காட்டிட்டு வந்து வீட்டில் விட்டேன். அந்த மாதிரி தான் இந்த ஆட்டோவில் வருமானம் இருக்கும். என்னன்னா இது மாத சம்பளம் கிடையாது, தின கூலி, தினமும் ஏதாவது ஒரு செலவுக்கு வீட்டுக்கு உபயோகப்படலாம். ஆட்டோ ஓட்டுறதுலாம் கேவலம். இன்னைக்கு பாதி பேர் டைலர்லேருந்து பெயிண்டர்லேருந்து கொத்தனார் வரைக்கும் ஆட்டோ வாங்கிட்டானுங்க. என்னன்னா ஓலா ஊப்பர் தெரிஞ்சா ஒரு ஓலா ஊப்பர் எடுத்தா இன்னைக்கு ஒரு டியூட்டி எடுத்தா இரநூறுவா, பத்து கிலோமீட்டர் ஓட்டுறியா நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்குது. அப்போ பெயிண்டர் இன்னைக்கெல்லாம் அடிச்சுன்னா கூட எவ்வளோ, எட்நூறுரூவா தருவான் கூலி. கொத்தனாருக்கு எவ்வளோ தருவோம்? ஆயிரத்தி இரநூறுவா. ஆனால் இதில் ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம் ஓலா ஊபரில் ஓட்ட. நாங்கள் ஸ்டாண்டுன்றதுனால இங்கே உக்காந்து பொறுமையாக ஓட்டுவோம். ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய் ஓட்டுவோம். நான்
ஓகே.
ஓலா ஊபர் வந்ததுலேருந்து உங்களோட வாழ்வாதாரம் பாதி.
ஸ்டாண்டு வாழ்வாதாரம் தானே போச்சு. ஆனால் ஓலா ஊபர் வந்தனால, இந்த ஓலா ஊபர் ஆட்டோ வந்தனால எங்கள் வாழ்வாதாரம் போல. இந்த ரேபிட்டோ டூ வீலரு விட்டாங்க பாரு. ஏன்னா நாங்கள் டாக்ஸி கட்டுறோம், பர்மிட் கட்டுறோம், ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் எஃப்சி பண்ணுறோம். அவங்க ஒன்றுமே இல்லாத ஓன் போர்டு, ஓன் போர்டுனா பர்சனல் வெஹிக்கிள், அவங்களோட வெஹிக்கிள். இது டி போர்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட். என்னன்னா எதனா ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா, ஒரு ஆக்சிடென்ட் ஆகி என்ன ஏற்றி போகிற பேசஞ்சர் கூட அடிபட்டுச்சுன்னா டி போர்டுனா இன்சூரன்ஸ் போட்டிருப்போம். கோர்ட்டில் அவன் இன்சூரன்ஸ் மேலே கேஸ் போட்டு அவங்களுக்கும் நெக்ஸ்ட் ஈடு வாங்கி கொடுக்க முடியும். எங்களோட வண்டி காப்பு. ஆனால் ஓன் போர்டு இருப்பாரு, அதில் வந்து நெக்ஸ்ட் ஈடு கொடுக்க முடியாது. ஏன்னா அது பர்சனல் வெஹிக்கிள். உன்னோட ஓன் வெஹிக்கிளை வந்து நீ அதில் அடிபட்டுச்சுன்னா உன் உன்னோட தனிப்பட்ட நபர் மட்டும்தான் பார்க்க முடியும். ஏற்றி போகிற கஸ்டமருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன பதில் சொல்ல முடியும்?
ஆனா டூ வீலர் தான் நிறைய பேர் புக் பண்ணி போறாங்க. ஏன்னா அதுல ஐம்பது ரூபா பாக்குறாங்க. ஒரு கையை ஒடிச்சு ஒரு எலும்பு ஒடிஞ்சிச்சுன்னா மூணு மாசம் ஆகும் இந்த கை ரெடி ஆகி வர திருப்பியும். ஆனா அது யாரும் மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க. எங்களுக்கு ஐம்பது ரூபா கம்மியா கிடைக்குதுப்பா, நாங்க இதுலயே போய்க்கிறோம்ப்பா.
பாதுகாப்பான சவாரின்றது எது? ஆட்டோவா ரேபிடோவா?
ஆட்டோ தானே ஆட்டோ. ஏன்னா நீங்க இன்னைக்கு ஒரு பொருள் ஒரு மொபைல் மிஸ் பண்ணிட்டு போயிட்டா கூட நாளைக்கு இந்த வண்டியில தான் போனோம், இந்த இடத்துல நிற்கும் வண்டி. ஆனா இந்த மாதிரி நேற்று நான் உங்க வண்டியில போனேன், பொருள் மிஸ் பண்ணிட்டேன், ஃபோன் எடுத்து வச்சிருக்கீங்களாண்ணா அப்படின்னா, அண்ணா தானே உன்னோட ஃபோனு. இப்போ டூ வீலரில் போற, நீ ஒரு பொருள் மிஸ் பண்ணிட்ட, அவன் அந்த டூ வீலர்ல எங்கெங்கேயோ சுத்தி போயிடுவான். அவன் அவனை கண்டுபிடிக்க முடியுமா?
முடிய வாய்ப்பு இல்லை.
நீ அவன் நீ ஓலா ஊபர் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அவன் என்ன சொல்லுவான், இன்னைக்கு அவன் வேற நம்பர் கொடுத்து சேர்ந்துருப்பான், இந்த வண்டி நம்பரை கொடுத்து சேர்ந்துருக்க மாட்டான் டூ வீலருக்காரன். இது டீ போர்டு. நீ இந்த ஒன்னில் ஆலந்தூர் ஸ்டேஷன்ல போயிட்டு இந்த மாதிரி மெட்ரோல இருந்து நாற்பத்தி நாலு அறுபது வண்டியில போனாங்க, என் பொருள் மிஸ் பண்ணிட்டேன்னா நேராக அவன் இங்கே வருவான், ஃபோன் அடிச்சு எங்களை அங்கே கூப்பிடுவான். ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் அடிச்சாப்பா எங்கே இருக்கா வா, உன் வண்டியில் பொருள் மிஸ் பண்ணிட்டாங்களாமே அப்படின்னுவாங்க. ஸ்டாண்டு ஏதோ ஓலா ஊபரில் போனால் நீ ஓலா கம்ப்ளைண்ட் பண்ணி அதை போய் இதை போய் வரத்துக்குள்ள அவன் பொருள் எடுத்து விற்று வாங்கி துண்டு போயிடுவான். நான் நான் பார்க்கலங்க, அடுத்த சவாரி ஏற்றினேன், அவங்க எடுத்து போயிட்டாங்க, நான் என்ன பண்ண முடியும்? இப்போ நாங்கள் ஒரு கஸ்டமர் எடுத்து போய் இறக்கி விட்றோம்னா இறக்கி விட்ட உடனே பின்னாடி திரும்பி பார்ப்போம், என்ன பொருள் மிஸ் பண்ணிட்டாங்களா, எதனா விட்டு போயிருக்காங்களா. ஆனால் ஓலா ஊபரில் அப்படி கிடையாது, விட்டு போயிட்டாங்கன்னா கிடைச்ச வரைக்கும் லாபம் நம்மளுக்குன்னுவான். நாளைக்கு எங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, இங்கே ஸ்டாண்ட் இருக்கு, நாளைக்கு இங்கே வருவாங்க, நம்மளுக்கு இது அசிங்கம்.